பண்ணி விட்டுருங்க, அந்த மனுஷன் அப்படி வச்சிருக்க மாட்டார், உள்ள ஏதோ த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்து வந்தோம்.
ஆ ஆ
இது எப்படி இது எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலா இந்த படத்தை த்ரில்லரா இல்லாம ஒரு இமோஷனல் டிராமாவா பண்ணணும்னு ஆசை எனக்கு. கண்டிப்பா எட்டு தோட்டாக்கள் மாதிரி அடுத்து ஒரு கரெக்டான கதை அமைஞ்சா கண்டிப்பா எட்டு தோட்டாக்கள் மாதிரி ஒரு படம் பண்றேன்.
வெயிட்டிங் கண்டிப்பா பண்ணுங்கண்ணா.
நிச்சயமா நிச்சயமா.
இதுவே எமோஷனலான ரிப்ளை கொடுத்த பதில் தான்.
ஆ
ஒரு ஒருத்தரும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஆக்ஷனா பண்ண முடியாது.
ஆ
அதை இந்த இந்த சீன்லையும் இந்த வார்த்தைகள் டயலாக்ஸ் வந்து ஒரு ஒரு சீக்வன்ஸ் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் வந்து அது ஒரு ஆக்ஷன் ரிப்ளைவாக தான் ஃபீல் ஆச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
குறிப்பா அவங்க சிஸ்டரோட ரோல், அந்த டைலாக் சொல்றது ரொம்ப
ரொம்ப ரொம்ப ச- அது இன்னைக்கு ரொம்ப தேவைப்படுற விஷயமாவும் இருக்கு. நிச்சயமா அதான் யாருமே அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டையோ சுதந்திரத்தையோ விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றத எங்களோட, அது முக்கியமா பெண்கள் மேரேஜ்ன்ற ஒரே ஒரு வேர்டால அவங்களோட என்டையர் லைஃபை அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்றது எங்களோட.
ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்
அடுத்தது அஜித்தை வச்சு படம் பண்ணுவேன் நீங்க, அது பெரிய கன்கிராட்ஸ்.
நன்றி நன்றிங்க. நிச்சயமா.
ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் சித்தார்த்தை பார்க்கும் போதெல்லாம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க,
பார்த்தது பறந்து போ. நீங்க எதுக்காக கேக்குறீங்கன்னு தெரியல. ஆமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ. கண்டிப்பா பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ.
கரெக்டாக சொல்லியிருக்காங்களா?
ஆ, எல்லாமே நீட்டா இருக்கு.
இந்த பறந்து போன டைட்டில் பறந்து போன டைட்டில் எது?
கண்டிப்பா கண்டிப்பா ஃபேமிலி வாட்ச் ப்ரோ.
கூண்டுக்குள்ளேயே அடையாதீங்க, பறந்து போங்க அப்படின்னு.
ப்ரோ இல்ல ப்ரோ, அது நீங்க பாருங்க. ஆக்சுவலா ஃபேமிலியோட பாருங்க, கண்டிப்பா நல்ல.
இல்லை, அதான் பர்ஃபெக்ட் கனெக்ட். நல்லா மிடில் கிளாஸ் பீப்புளுக்கான என்ன போராட்டம், அந்த ஒரு வீடு வாங்குறதுக்குள்ள என்ன போராடுறாங்கங்கிறது தெளிவாக காமிச்சிருக்காங்க எல்லாருமே. டேரக்டருக்கு பாராட்டுக்கள். ஆக்சுவலி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
சித்தார்த்தோட நடிப்பு எப்படி இருந்தது? தேவயானி சரத்குமார் அவங்களோட நடிப்பு.
எல்லாருமே எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க கேரக்டர்ல எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சித்தார்த்தோட அந்த அந்த ஒரு ஏஜுக்கு அப்புறம் அந்த பேரண்ட்ஸால பண்ண முடியலையேங்கிற ஒரு வருத்தத்தை அவர் பொண்ணு எஸ்பெஷலி அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சித்தார்த்தும் அவங்களோட தங்கச்சியா வர கேரக்டருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you so much. நல்ல படம் பாருங்க, எல்லாரும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க அந்த படத்தை.
ஆனா வீடு வாங்குறது உண்மையாவே ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆ கண்டிப்பா.
அந்த கஷ்டத்தை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து
ஆமா, அதுதான் சொல்றேன். அது எல்லாமே கிளீனா கன்வே பண்ணியிருக்காங்க. So it's
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? இதுக்கப்புறம் தான் வளர்ந்து வந்து குறும்பு பண்ண போறாங்க, அந்த ஞாபகம் வந்ததா?
ஆமா ஆமா.
வந்ததா?
ஆ, பசங்களுக்கு ஒரு ரிலேட்டடான ஒரு மூவி தான்.
பாட்டுலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆ, நைஸ், எல்லாமே நல்லா இருந்துச்சு. என்டர்டைன்மெண்டான ஒரு மூவி. இதோட செகண்ட் இன்டர்வியூ நான்.
சேம்.
த்ரீ பிஹெச்கே நல்லா இருக்கு.
எப்படி ப்ரோ ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் கரெக்டாக சொல்லுவீங்க?
ஆ, நல்லா இருக்கு.
வீடு வாங்கிட முடியுமா?
வாங்கிக்கலாம். ஏன் ப்ரோ கதையை சொல்லிட்டா வேகமா படத்தை பார்க்கணும் வந்து.
ஆ, முடிச்சிருந்தேன்பா. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். குழந்தைங்க குறும்பு பண்றதுக்காக
ஆமாம்மா, மெயின் குழந்தைங்களுக்காக தான். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ரொம்ப நன்றி. எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்க்கணும்.
ஓகே மேம், படம் எப்படி மேம்?
கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு தெரியல. அருமையான ரெஸ்பான்ஸ். எல்லாரும் ரொம்ப அழகா ரெஸ்பாண்ட் பண்றாங்க, கிளாப்ஸ் தட்டுறாங்க, இமோஷனலா இருக்காங்க. நேர்ல பாத்துட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு.
குறும்பு குறும்பு.
சூரியவம்சம் அப்புறம் இப்பதான் இந்த கமலா தியேட்டர்ல நான் ஆடியன்ஸோட சேர்ந்து என்னோட படம் பார்த்துட்டு இருக்கிறேன். அவ்வளவு வருஷங்கள் கழிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.